அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம், தேசூர் அடுத்த கோவனந்தல் கிராமம். மணியரசு என்கிற Mingle மணி நாடக அமைப்பாளர். இன்றிரவு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு பார்க்கலாம். 8/9/2024, ஆவணி 23 ஞாயிற்றுக்கிழமை. விநாயகர் சதுர்த்தி முடிந்து இன்னைக்கு மறாவது நாள், விநாயகர் சதுர்த்தியோட மறாவது நாள், அதாவது விநாயகர் சதுர்த்தி இரண்டாவது நாள் என்று சொல்லலாம். நமது செஞ்சிக்கோட்டை இளைஞர்கள் இணைந்து நடிக்கும் இளஞ்சிட்டு நாடக மன்றம் தேசூர் என்ற இடத்தில் நாடகம். தேசூர் என்ற இடத்தில் நாடகம். பழைய தேட்டராண்ட பசங்களாம் சேர்ந்து வச்சிருக்காங்க, இளைஞர் அணிகளாம். இந்த அங்கே தெய்வீக நாடகம் நடைபெறும். மையூர் டு தெள்ளார், மையூர் டு தேசூர் பஜார் வீதி செல்லும் சாலையில் இருக்கு. பேருந்து நிலையம், அதாவது தேசூர் பேருந்து நிலையத்தாண்ட செஞ்சி இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். செஞ்சிக்கோட்டை சிவாஜி நாடகம் மன்றம் 2 நடைபெறும் இடம் வந்து செப்டாவரை என்ற இடத்தில் நாடகம் நடைபெறும். வழி கல்லடிக்குளம். நம் சிவாஜி 2 நாடக மன்றம் வந்து செப்பட்டவரை என்ற இடத்தில் நாடகம் நடைபெறும். வழி கல்லடிக்குளம். நம்ம செஞ்சிக்கோட்டை சிவாஜி 1 நாடக மன்றம் நடுவனந்தல், தீவனூர் சைடில் உள்ள நடுவனந்தல் ஆண்ட நாடகம், தீவனூர் சைடு உள்ள நடுவனந்தல் ஆண்ட சிவாஜி 1க்கு நாடகம். செய்யாறு சஞ்சய் நாடக மன்றம் வந்து லாடாவரத்தில் நாடகம், லாடாவரம் என்ற இடத்தில் நாடகம். வழி கலசப்பாக்கம். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம் வந்து நமது வந்தவாசி சூரியகுப்பம் கலைதேவி நாடக மன்றம் சுப்ராய கவுண்டர் தெரு என்ற இடத்தில் நாடகம். சுப்ராய கவுண்டர் தெரு, செஞ்சி ஆண்ட சுப்ராயன் கவுண்டர் தெருவில் நாடகம். வழி செஞ்சி. நமது சோத்துப்பாக்கம் உமா மகேஸ்வரி நாடக மன்றம் வில்லிவாக்கம். நமது சோத்துப்பாக்கம் உமா மகேஸ்வரி நாடக மன்றம் வில்லிவாக்கம் என்ற இடத்தில் நாடகம். வழி சூனாமேடு. நித்யா நாடக மன்றம், நித்யா நாடக மன்றம் வந்து கொல்லம்பாக்கத்தில் நாடகம். வையூர் செய்யூர் டு சித்தாமூர். ராகவேந்திரா நாடக மன்றம் உளுந்தம்பட்டு வழி உளுந்தம்பட்டு என்ற இடத்தில் நாடகம். வழி விழுப்புரம். எறையூர் முத்தமிழ் நாடக மன்றம் வந்து கொடியாலம் ஊர்ல நாடகம். வழி தெள்ளார் டு திண்டிவனம். இன்று இத்தனை நாடக மன்றங்கள் நாடகம் இருக்கு. நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலைக்கு வாய்ப்பு ஆதரவு கொடுங்க. நம்ம நாடகக்கலைக்கு தொடர்ந்து வாய்ப்பு ஆதரவு கொடுங்க.